பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. बोले भगवान श्री रामचंद्र मूर्ति की, सीता माता की, सीता माता की. सीता लक्ष्मण भरत शत्रुघ्न हनुमत समेत श्री रामचंद्र भगवान की. ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயா பதஜே நமஹா. அயோத்தியாபுரிங்கிற திவ்ய கஷேத்திரம் அது. அயோத்தி தான் 7 மோட்சபுரியில ஒண்ணு. அயோத்தியில வந்து தரிசனம் பண்றோம் அப்படின்னா ஜென்ம சாபல்யம். பகவான் ஸ்ரீ ராமபிரானுடைய அவதாரத்தை பூர்ணாவதாரம்னு பேர். இந்த பூர்ணாவதாரம் அப்படிங்கிற இந்த அவதாரம் எப்படி ஒரு மனுஷன் சத்தியத்தையும் தர்மத்தையும் ஆசிரயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய அவதாரம். சத்தியம் தர்மத்தை கையில் எடுத்துட்டோம்னா நமக்கு ஒரு பொழுதுமே கஷ்டம் வராது. இங்கேயும் சரி, நாம மரிச்ச பிற்பாடும் சரி, நாம சௌக்கியமா இருக்கலாம் அப்படின்னா சத்தியம் தர்மம் தான் காப்பாற்றும். இந்த சத்தியம் தர்மம் இதற்கான ஒரு அவதாரமானது பகவானுடைய அவதாரம், மனுஷனுக்கு அனுகிரகம் பண்ணி தந்த அவதாரம். அப்படி ராமாவதாரம்ங்கிற இந்த திவ்யக்ஷேத்திரம், ராமாவதாரத்திற்கு காரணமான திவ்யக்ஷேத்திரம் இங்க நாம தரிசனம் பண்றோம். 2 யுகத்துக்கு முன்னாடி வாழ்ந்த புருஷன். ராமாயணம்ங்கிறது என்னமோ நாம புஸ்தகத்துல உள்ளது சத்தியம், இது இதிகாசம் அப்படின்னு சொல்றத இதி அப்படின்னால் இப்படியாக, ஹா அப்படின்னா ஆச்சரியம், இதெல்லாம் கலந்ததுனால இதிகாசம். அதை விட நடந்ததை நடந்தபடி பார்த்து அப்படியே எழுதி தரப்பட்டது. வால்மீகி பகவான் ராமருடைய காலத்துல வாழ்ந்தார். வால்மீகியுடைய சிஷ்யர் பரத்வாஜ், பரத்வாஜ மகரிஷி. அவரும் வால்மீகியும் கேட்கறதே வால்மீகியாகப்பட்டவருக்கு பிரத்யட்சமாகி எல்லாத்தையும் பார்க்கிறார். ராமாயணமும் சரி, மகாபாரதமும் சரி. மகாபாரதம் வியாச பகவானுடைய காலத்துல வியாச பகவானே இருந்து பார்த்து அனுபவிச்சு நமக்காக கொடுத்தார். பாரதம் தோன்றின இடம் இருக்கு, பத்ரிநாத்துக்கு மேல மானாங்கிற இடத்துல மகாபாரத புஸ்தகம் இன்னைக்கு இருக்கு. யாரு? வியாசரால் எழுதப்பட்டது இன்னைக்கு இருக்கு.
அது மாதிரி ராமாயணத்துக்கு சாட்சியான பூமியே ராமாயணத்தினுடைய தோற்றுவாய அயோத்தி. அயோத்தி யாரு? சூரிய குலத்து ராஜாவிலேருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேருமே இந்த க்ஷேத்திரத்தை தான் அவ தலைநகரமா வச்சுட்டு இருக்கா. அயோத்தி அப்படிங்கிற சொல்லிற்கு யுத்தம் இல்லாத நகரம் அப்படின்னு பேர். இந்த ஊர் அமைதியான நகரமா அப்படிதான் இருந்துதான். இந்த ஊர்ல ராமருடைய காலத்துல யாராத்துல போய் குடிக்க தண்ணி வேணும் அப்படின்னா அவ தங்க சொம்புல கொண்டாந்து தருவா. கொடுத்த உடனே அவ சாப்பிட்டுட்டு வைக்கிறதே தங்க சொம்பு கொடுத்துருக்கேன்னு உடனே அவ அந்த கிரகத்துல இருக்கிறவ சொல்லுவா, நாங்க கொடுத்த பொருளை திருப்பி வாங்குறது கிடையாது போலாம். அப்படி இருந்த புண்ணிய பூமி அயோத்தி. இதை வர்ணிக்கிறதே கம்பநாட்டாழ்வார் அயோத்தியை சொல்றார். நிலமகள் முகமோ திலகமோ நெடுநிறை மங்கள நானோ லகுபூன் முளைமேல் ஆரமோ உயிரின் இருக்கையோ அப்படிங்கிறார். நிலமகள் முகமோ அப்படிங்கிறார். பூமி தேவி இருக்கு இல்லையா, பூமி தேவியினுடைய முகமா அயோத்திங்கிற. கொஞ்சம் அப்படியே யோசனை பண்றார். பூமியை அப்படியே பார்க்கிறார், பிரத்யட்சமா பார்க்கிறார் கம்பன். அப்படியே பார்த்துட்டு கொஞ்சம் யோசிச்சுட்டு, இல்ல அந்த முகத்துல இடக்கூடிய அழகான திலகம் அப்படிங்கிறார். இப்படி பார்க்கிறார், திலகமோ ஒரு நிமிஷம் பார்த்துட்டு திருப்பி அதை அப்படியே பார்க்கிறார். நாம அப்படி கற்பனை பண்ணி பார்ப்போம் பார்த்தீங்களா, அது மாதிரி பார்க்கிறார். பார்த்துட்டு யோசிக்கிறார், இல்லையே. திருப்பி அவருக்கு யோசனை வருது, நெடுநிறை மங்கள நானோ, தாயாருடைய கழுத்துல கட்டப்பட்ட திருமாங்கல்யம். இப்படி யோசிக்கிறார். பா, இப்பயும் அவருக்கு திருப்தி ஏற்படல. கண்ட மூடின அப்புறம் பார்க்கிறார், லகுபூன் முளைமேல் ஆரமோ, அழகான ஆபரணங்கள்லாம் போட்டு வச்சாக்கா அம்பாள் எப்படி இருப்பாளோ அது மாதிரியான ஒரு இடமா இது. அதுலயும் அவருக்கு திருப்தி படல. உயிரின் இருக்கையோ அப்படின்றார். அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த உலகம் தோன்றுவதற்கு காரணமான இடமா, சிருஷ்டி பண்றதுக்கு காரணமான இடமா அப்படின்னுட்டு ஆச்சரியப்பட்டுட்டு நிற்கிறாரா. அப்பேற்பட்ட ஊர் எதுன்னா அயோத்தி. கரெக்டா சொல்றது பத்தியலா? அப்போ இதனுடைய வர்ணனையோ இதனுடைய இடமோ இதனுடைய பிரசித்தியோ வார்த்தையால சொல்ல முடியாது. காரணம் அத்தனை விசேஷத்துவம். இங்க ஓடும் சரயு நதியில பகவான் ஸ்ரீ ராமச்சந்திரனுடைய காலத்துல நித்தம் அவர் ஸ்நானம், சந்தியாவந்தனம், அனுஷ்டானம், அகமர்ஷண சூக்தம், பூஜை எல்லாம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட ராமபிரான் தன்னுடைய அவதாரம் ஏற்பட்ட புண்ணிய கஷேத்திரத்துல தன்னுடைய அவதார காலம் சம்பூர்ணமான பிற்பாடு, ராமாவதாரம் முடிஞ்சுடுத்துன பிற்பாடு உடனே இங்கேருந்து கிளம்பி வைகுண்டத்துக்கு போறார். மகாவிஷ்ணுவாக இருக்கக்கூடியவர் ராமனாக வந்து திருப்பி ராமனாக இங்கேருந்து இருந்து கிளம்புறத எல்லாரையும் கூப்பிட்டுக்கிறார், யார் யார் வரையல்னு. எல்லாரும் வரா, ஹனுமான் வரலையா? நான் வரலன்னுட்டானா ஹனுமான். ஏன் ஹனுமான் நீ வரலன்னு உடனே கேட்டாரா? ஹனுமான் கேட்டானா, நான் வைகுண்டத்துக்கு வருவேன், ராமாயண காலக்ஷேபம் உண்டான்னானா. அப்படியே யோசிச்சாரா, அதெல்லாம் இங்கேதான்னாரா. எல்லாரும் ராமராமான்னு சொல்லுவாளான்னாரா. அதுக்கும் அப்படியே யோசிச்சார். ஹனுமான் பேசாம இருந்துட்டார். ஏன் ஹனுமான் நீ வரல? நான் வரல. ஏன்னா எங்க ராமநாமம் கேட்கறதோ நான் அங்க இருப்பேன்னாரா. அதனால இன்னி வரைக்கும் ஹனுமான் இங்கேயே தான் இருந்துட்டு இருக்க. அதனாலதான் பார்த்தேன்னா தெரியும், ஹனுமானுக்கு ஆயிரக்கணக்கான கோவில். நீங்க ஹனுமான பூஜை பண்ணாலே பகவான் ராமபிரான் திருப்தி அடைஞ்சிடுவார். சரி, ஹனுமானுடைய பிரபாவம் எப்படின்னா, ஹனுமானை பத்தி ஏன் இந்த அளவுக்கு விசேஷமா இந்த இடத்துல சொல்றோம் அப்படின்னா, ராவண யுத்தமான பிற்பாடு இங்க பட்டாபிஷேகம் பண்றா பகவான் ஸ்ரீராமருக்கு. இங்க பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல எல்லாருக்கும் பத்திரிகை கொடுக்குறா. பத்திரிகை இன்னைக்கு அவசர நிமித்தம்னா வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுறோம் நம்ம. அந்த காலத்துல என்ன பண்ணுவா, உடனடியா யார் யார் எங்க போறாளோ அவ கையில கொடுப்பா. அது மாதிரி ரொம்ப முக்கியப்பட்டவாளுக்கு ஹனுமான் கையில கொடுத்தா. ஹனுமான் போய் ஒரு ராஜாட்ட போய் கொடுக்குறார். ராஜா கையில வாங்குறார், பாக்குறார், சந்தோஷம், ராஜாவுக்கு சந்தோஷம். கிட்டக்க வர்றார். ஹனுமான் அப்படியே கட்டி ஆலிங்கனம் பண்றார். நீ ராம சகாயம் பண்ணிருக்க, உன்னை தொடுறதே எனக்கு ஆனந்தம். கட்டி பிடிச்சுக்கிறார். தள்ளி வர்றார். தன் கழுத்துல பெரிய ஹாரம் இருக்கு. எங்க வம்சத்துல இந்த ஹாரத்தை தான் நாங்க போட்டுப்போம், எங்களுடைய வம்சத்துல இதை விட வசதியானது எதுவுமே இல்லைன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி இந்த ஹாரத்தை எடுத்து ஹனுமார் கழுத்துல போடுறார். ஹனுமார் எடுத்தார், கண்ணுல உத்திண்டார், தலையில வச்சுட்டார், மார்புல வச்சுட்டு உடனே கடிச்ச. இந்த ராஜா சொன்னானா, எவ்வளவு வசதியா இருந்தாலும் குரங்கு புத்தி போறதா பத்தியா? உடனே ஹனுமார் கேட்டாரா, வேற ஒண்ணும் இல்ல, நீ ஒசத்தின்னு சொல்ற, எனக்கு ஒசத்தி எதுன்னா ராம தாரகம். அந்த ராம தாரகம் அந்த மந்திரம் இதுல இருக்கான்னு நான் பார்த்தேன்னாரா. ராஜா கேட்டானா, இதுவோ ஜடப்பொருள், இதுல எப்படிப்பா இருக்கும் அப்படின்னானா. ஹனுமான் கேட்டானா, உயிருள்ள இந்த பொருள்லயே பகவான் ராமர் இருக்கும்போது இந்த ஜடப்பொருள்ல ராமன் இருக்க மாட்டானா அப்படின்னு கேட்டான். எனக்கு புரியலையேனா. ராஜாவை கிட்டக்க கூப்பிட்டானா, கிட்டக்க வாண்டானா. ராஜா கிட்டக்க வந்தானா. ராஜாவினுடைய காதை ஹனுமானுடைய மார்பிள வச்சு கேட்டாட்டா, உள்ளுக்குள்ள இருந்து ஒரு சப்தம் ஒலிச்சுதான், ராம் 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 ராம். ஆடி போயிட்டானா ராஜா. பிரதட்சணம் பண்ணினா, நமஸ்காரம் பண்ணினா. நாம பகவானுடைய நாமாவை சொல்ல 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 வாக்கு சொல்லும், உடம்பு சொல்லும், சரீரம் சொல்லும், மனசு சொல்லும், ஆத்மா சொல்லும். ஆத்மா சொல்றதே அந்த இடத்துல ஒரு பிரகாசம் இருக்கும். அது உள்ள இருக்கக்கூடிய அந்த ஜோதியை அனுபவிக்கிறதே பகவான கண்ணுக்கு முன்னாடி படம் போட்டு காமிச்சிட்டு கொடுத்துடுவா. அப்பேற்பட்ட பாக்கியம் சரயு நதி ஸ்நானத்தினால கிடைக்கிறது. சரயு நதி ஸ்நானம் எப்படின்னு கேட்டல, ஹனுமாருடைய பிரபாவம். சரயு நதியில பகவான் ஸ்ரீராமன் எல்லாரையும் அழைச்சிட்டு இங்கேருந்து கிளம்பி வைகுண்டத்துக்கு போனார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஸ்நானம் பண்ண போறோம்.
அப்பேற்பட்ட வசத்தியான இடம் சப்த மோட்சபுரியில ஒன்னாக இருக்கக்கூடிய அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகாபுரி, புரி துவாராவதி சைவே சப்தைதே மோட்சதாயிகான்னு ஏழும் சப்த மோட்சபுரியா இருக்கு. அதுல பிரதானமா இருக்கக்கூடிய அயோத்தியில ஆனந்த தரிசனம் உங்க எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. மிகுந்த புண்ணியம் பண்ணியிருந்தால்தான் இதெல்லாம் கிடைக்கும். அப்பேற்பட்ட மகத்தான புண்ணிய பலனோட பகவான் ஸ்ரீ ராமபிரானுடைய அனுகிரகத்தோட காலையில சரயு நதி ஸ்நானத்துக்கு கிளம்பலாம். கோபிகா ஜீவன ஸ்மரணம், ஜானகி காந்த ஸ்மரணம், ஜெய் ஜெய் ராம ராம். சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பகவான் கீ.